நாடு முழுவதும் இது போன்ற எதிர்ப்பு நீட் தேர்வுக்கு இருந்தாலும் அதனை கண்டிப்பாக நடத்தியே தீர்வோம் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது. நேற்றைக்கு தொலைக்காட்சியிலே நீங்கள் பார்த்திருக்கலாம், பிரின்ஸ், கஜேந்திரபாபு, மருத்துவர் எழிலன் எல்லோரும் கலந்து கொண்ட ஒரு விவாத அரங்கில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒரு நண்பர் சொல்லுகிறார், நீட்டு தேர்வு தான் நாட்டுக்கு நல்லது என்று கல்வியாளர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள் என்கிறார். அந்த கல்வியாளர்கள் எல்லோரும் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், இந்த கல்வி உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களினுடைய ஆசிரியர் சங்கங்களும் இருக்கின்றன, மாணவர்களினுடைய சங்கங்களும் இருக்கின்றன. எனவே இவர்களெல்லாம் கல்வியாளர்கள் இல்லையா என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. எனவே கல்வியாளர்கள் என்கிற பெயரிலும் இன்றைக்கு இருக்கிற சில பிற்போக்கான சிலரை பக்கத்திலே வைத்து கொண்டும் இந்த தேர்வை நடத்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி அவர்கள், ஏன் நீங்கள் மாணவர்களின் தரத்தை கூட்டக்கூடாது என்று இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அது மட்டுமல்லாமல் நீதிபதி அவர்கள் சொல்லுகிறார், தரமில்லாத ஆசிரியர்கள் இருக்கிற காரணத்தால் தான் நீட்டு தேர்வை சந்திக்க பயப்படுகிறீர்கள் என்கிறார். இரண்டுக்கும் என்ன தொடர்பு என்றே எனக்கு புரியவில்லை. இப்போதெல்லாம் நீதிமன்றத்தில் எந்த வழக்கு வருகிறதோ அந்த வழக்கை பற்றி பேசுவதல்ல, தங்களுக்கு எது தோன்றினாலும் பேசலாம் என்கிற நிலையிலே நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஹரிபரந்தாமன் அவர்களைப் போல விதிவிலக்காக சமூக அக்கறையோடு இப்படி தளங்களுக்கு வருகிறவர்கள் மிக குறைந்து போய் நாமும் திருப்பி சொல்லலாம் இல்லையா, தரம் குறைந்த ஆசிரியர்கள் இருக்கிற காரணம் என்றால் தரம் குறைந்த நீதிபதிகளும் இருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டிய கட்டாயம் வருமா வராதா? நண்பர்களே, நீதிமன்றத்தை மக்கள் அவமதிக்க கூடாது என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான், நியாயம்தான். மக்களை நீதிமன்றங்களும் அவமதிக்கக்கூடாது, இரண்டும் பொதுவானது. மக்கள் நீதிமன்றங்களை மக்கள் அவமதிக்கக்கூடாது என்றால் மக்களை நீதிமன்றங்களும் அவமதிக்கக்கூடாது. இருக்கிற ஆசிரியர்களெல்லாம் தரமில்லாத ஆசிரியர்கள் என்று சொல்லுகிற உரிமையை யாரும் யாருக்கும் வழங்கவில்லை. அப்படியெல்லாம் சொல்லிவிட முடியாது. நீங்கள் அப்படி தரமில்லாத ஆசிரியர்களிடம் படித்து வந்த பெரிய மருத்துவர்கள் தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே பெரிய மருத்துவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். நண்பர்கள் பேசுகிற போது சொல்லியிருப்பார்கள், நாம் சொல்லவில்லை. நீங்கள் தில்லிக்கு போனால் சொல்லுவார்கள், அரசியலுக்கு தலைநகரம் தில்லி என்றால், வணிகத்திற்கு தலைநகரம் மும்பை என்றால், தொழிற்சங்கங்களுக்கு தலைநகரம் கொல்கத்தா என்றால், மருத்துவத்துக்கு தலைநகரம் சென்னை தான், மெட்ராஸ் is medical capital என்று இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழகத்திலே தரமான மருத்துவர்களை உருவாக்கப் போகிறோம் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டு மிக தெளிவாக நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்கள் சொன்னார்கள், அது உயர், நீங்கள் ஏன் இத்தனை காலம் அதற்கு தயார் செய்திருக்க கூடாது என்று ஒரு கேள்வி வருகிறது. அது என்னவோ மிக உயர்ந்த படிப்பு, இது தாழ்ந்த படிப்பு என்பதை போல இல்லை. வரலாற்றிலே படித்து விட்டு வருகிற ஒருவனிடம் மருத்துவத்துறையிலே கேள்வி கேட்டால் வெற்றி பெற முடியாது.
மருத்துவத்துறையிலே படித்து விட்டு வருகிற ஒருவனிடம் ஆங்கில இலக்கியத்திலே கேள்வி கேட்டால் வெற்றி பெற முடியாது. எனவே வேறு வேறான படிப்புகளுக்கு இருக்கிற பாடத்திட்டத்தை இங்கே கொண்டு வந்து சேர்க்காதீர்கள். எவ்வளவு பேர் சிபிஎஸ்இயில் கேந்திர வித்யாலயாவில் படிக்கிறார்கள்? மிகச் சரியான புள்ளி விவரம் உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா எனக்கு தெரியவில்லை, கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் சிபிஎஸ்இயில் படிக்கிறவர்கள். ஏனென்றால் நான் இன்னமும் துல்லியமாக அரசு வெளியிட்டிருக்கிற அந்த புள்ளி விவரத்தை சொல்லுகிறேன். இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு எழுதியிருக்கிற மாநில அரசு பள்ளிகளிலே படிக்கிற சிபிஎஸ்இயில் படிக்கிற மாணவர்களினுடைய எல்லாவற்றையும் சேர்த்து மொத்த எண்ணிக்கை எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நான் சொல்லுகிற புள்ளி விவரத்தை சரிபார்த்து கொள்ளலாம். எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் மொத்தமாக பன்னிரெண்டாம் வகுப்பு எழுதியிருக்கிறார்கள். இவர்களில் சிபிஎஸ்இயில் படித்தவர்கள் வெறுமனே பதிமூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தைந்து பேர் மட்டும்தான். பதிமூவாயிரம் பேர் படித்த பாடத்திட்டத்தை எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர் தலையில் கொண்டு வந்து திணிப்பதற்கு எப்படி ஜனநாயகம் என்று பெயர்? எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்திலே பதிமூவாயிரம் என்பது வெறும் ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் தான். தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு நான்கு சதவீதம் மாணவர்கள் படித்த பாடத்திட்டம் பயனில்லை. ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் படித்த மாணவர்களின் பாடத்திட்டத்தில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக வேறு யாரும் இனிமேல் மருத்துவக் கல்லூரிக்கு வரக்கூடாது என்கிற தடையை அரசாங்கம் கவனித்து திட்டமிட்டு ஏற்படுத்துகிறது என்றால் இது தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்களுக்கு எதிரான ஒரு அரசை எதிர்த்து மக்கள் போராட வேண்டாமா? மக்களுக்கு எப்போது இது இன்னமும் சரியாக தெரியும் என்றால், நம்முடைய போராட்டங்களை எல்லாம் தாண்டி நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு நாம் யாருமே நம்முடைய பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியவில்லை என்று தெரிகிற போதுதான் மக்களுக்கு அது வெளிப்படையாக தெரியும். எனவே பின்னால் வரப்போகிற துயரங்களை முன்கூட்டி சொல்லுகிற பொறுப்புள்ள அமைப்புகளாகத்தான் இங்கே இந்த தொடர் முழக்க போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அமைப்பு உட்பட அனைத்து பொறுப்புள்ள அரசியல் கட்சிகளையும் நாம் இந்த இடத்திலே பாராட்டுகிறோம். கல்வி என்பது மாநில பட்டியலிலே இருந்து கவனமாக நெருக்கடி நிலை காலத்தில் பொது பட்டியலுக்கு கன்கரண்ட் லிஸ்டுக்கு மாற்றப்பட்ட போதே நாம் இன்னமும் கடுமையாக போராடி இருக்க வேண்டும். இப்போது கூட நீட் தேர்வை எதிர்ப்பது என்பதோடு நிறுத்திவிடாமல் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரும் வரை இந்தியாவில் இருக்கிற அத்தனை தேசிய இனங்களும் போராடினால் தவிர கல்வியை காப்பாற்ற முடியாது. இது எதற்காக நான் தமிழ்நாட்டிலே படிக்கிற பிள்ளைக்கு பாரதியாரை சொல்லிக் கொடுப்பதா, ரவீந்திரநாத் தாகூரை சொல்லிக் கொடுப்பதா, எதை முதலில் சொல்லிக் கொடுப்பது என்பதை தமிழகம் தீர்மானிக்க வேண்டுமே தவிர, வங்காளத்து பிள்ளைக்கு எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை வங்கம் முடிவு செய்ய வேண்டுமே தவிர, எல்லோருக்கும் எங்கோ தில்லியில் உட்கார்ந்து கொண்டு மாய மந்திரங்களை போதிப்பதைப் போல ஒரு அரசு செய்ய முடியாது என்கிற இந்த உணர்வை உருவாக்க வேண்டும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நாளை தொடங்கி இருபது நாட்களுக்கு இதற்கான கருத்தரங்குகள் நடைபெறுகின்றன. நான் ஒரு ஆறு மாவட்டங்களில் அது குறித்து பேசுவதற்கான பணி என்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான் மூன்று செய்திகளைத்தான் மக்களிடத்திலே கொண்டு போகிறேன். அதை உங்களோடும் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த நீட் தேர்வு என்பது சமச்சீர் கல்விக்கும் சமத்துவத்துக்கும் எதிரானது. நீட் தேர்வு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. நீட் தேர்வு என்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானது. இந்த மூன்றையும் நாம் இழக்க மாட்டோம் என்கிற உறுதியோடு போராடுகிற உங்களோடு என்றைக்கும் சேர்ந்து நிற்போம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.